கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நற்செய்தி கர்த்தருடைய சொற்படி செய்யும் கீழ்காற்று மேல்காற்று. யாத்திராகமம் பத்தாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலிருந்து இருபது இருபதாவது வசனம் வரைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா, கர்த்தர் மோசேட்ட சொல்றாங்க, நாளைக்கு எகிப்து தேசம் மூலம் வெட்டுக்கிளி வந்து பயிர் வகைகள்லாம் பட்சிக்கும்படிக்கு உன் கையை நீட்டுங்கிறாங்க. அப்படியே மோசே தன் கோலை நீட்டும் போது கர்த்தர் என்ன பண்றாருன்னா, பகல் முழுவதும் ரா முழுவதும் ஒரு கீழ்காற்று வீச பண்றாரு. வெட்டுக்கிளி எகிப்து தேசம் முழுசா வந்துருச்சு, தரை ஃபுல்லா மூடிடுச்சு. தேசம் என்ன ஆச்சுன்னா அந்தகாரப்பட்டது. கல்மலையில தப்புன்னு எல்லா பயிர் வகைகளையும் இந்த வெட்டுக்கிளி பச்சிட்டு போட்டது. ஒரு பயிர் வகை கூட பச்சிலையா இருக்கல, எல்லாத்தையும் அழிச்சு போட்டுச்சு. உடனே பார்வோன் மோசையும் ஆரோனையும் கூப்பிட்டு, இந்த ஒரு தடவை என்னை மன்னிங்க அப்படிங்கிறாங்க. மோசே ஜெபம் பண்றாங்க. கர்த்தர் ஒரு மேல் காற்றை வீசும்படி செய்கிறார். அது வெட்டி கிளைகளை அடித்துக்கொண்டு செங்கடலில் போட்டதுன்னு வேதம் சொல்ற. எகிப்து தேசத்தின் எங்கு ஒரு வெட்டி கூட வெட்டுக்கிளி கூட மீதியா இருக்கலையா. கர்த்தர் பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்தினாருக்கு. யோசிச்சு பாருங்க, ஒரு காற்றை வீச பண்றாரு, வெட்டுக்கிளி வருது. ஒரு காற்றை வீச பண்றாரு, வெட்டுக்கிளி போகுது. எவ்வளோ பயங்கரமும் வல்லமும் இல்லை தேவன் நம் தேவன் இல்லையா? இன்னைக்கும் அவர் ஒரு வார்த்தை சொன்னா போதும் நம்ம வாழ்க்கையில அற்புதம் நடக்கும். இந்த காற்று கூட அவருடைய சொற்படி தான் நடக்குது. யோசிச்சு பாருங்க, நம்ம வாழ்க்கையில அவர் சித்தம் இல்லாம எதுவும் நடக்குமா? நம்ம ஒண்ணு பண்ணணும், நம்முடைய வாழ்க்கை முழுவதும் அவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் நம்முடைய சித்தத்தை நம்ம வாழ்க்கையில நிறைவேற்றுவாங்க. எல்லா பிரச்சனைகளும் மாறி போகும். நம் தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. வல்லமையுள்ள தேவனை தொழுது கொள்கிறோம், அவருக்கு பயந்து வாழுங்க. இதுவே இன்றைய நற்செய்தி. தேவனுக்கு பணிந்தாகட்டும்.